ஸ்ரீ பேச்சியம்மன் ஜோதிட நிலைய அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிடர் இளமுரு குமரன் பேசுகிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு புரட்டாசி மாதம் தனுசு ராசிக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். ராசிநாதன் குரு ஆறாம் இடத்தில் இருப்பதும், இந்த மாத தொடக்கத்திலே ஆறு பதினொன்று கூடிய சுக்கிரன் பத்தாம் இடத்திலிருந்து பதினோராம் இடம் ஆட்சி பெற்றிருப்பதும், ஏழு பத்து கூடிய புதன் பத்தாம் இடத்தில் ஆட்சி பெறு பெறுவதும், ஒன்பது கூடிய பாக்கியாதிபதி சூரியன் பத்தாம் இடம் கேந்திரம் பெறுவதும் சுயதொழில் புரிவோருக்கு நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் ஏற்றத்தை உண்டாக்கும். புதிய தொழில் தொடங்குபவர்கள் அதற்குண்டான அடித்தள மாதமாக இந்த மாதம் அமையும். புரட்டாசி மாதம் பத்தாம் இடத்தில் சூரியன் இருப்பதே நெருப்பு இரும்பு சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்கல் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு, கட்டட சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் உண்டாக்கும். ராசிக்கு ஐந்து கூடிய செவ்வாய் ஏழிலிருந்து ராசியை பார்ப்பதும் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்களை மாற்றங்களை உண்டாக்கும். மெயினாக காவல்துறை, மிலிட்ரி, இராணுவம் சம்பந்தப்பட்ட துறைகள் அல்லது அரசு சார்ந்த துறைகள் எந்த துறையாக இருந்தாலும் அந்த துறையை சார்ந்து அவங்களுக்கு வளர்ச்சியை உண்டாக்கும் என்றும், வேலை உள்ள பெண்மணிகளுக்கு நல்ல மாற்றங்களை முன்னேற்றங்களை உண்டாக்கும். புதிய வேலை தேடுவோருக்கு நல்ல வேலை வாய்ப்பு அமையக்கூடிய மாற்றத்தை உண்டாக்கும். படிக்கும் மாணவர்கள் நல்ல மதிப்பெண் எடுக்கக்கூடியதும், உயர்கல்வி படிக்கும் மாணவர்கள் வெளியூர் வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய யோகத்தையும் முன்னேற்றத்தையும் உண்டா உண்டாக்கும். குரு பகவான் ஆறாம் இடத்தில் இருந்தாலும் பத்தாம் இடம் தொழிற்ஸ்தானத்தை பார்ப்பதும், பதினோராம் இடம் லாபஸ்தானத்தை பார்ப்பதும், இரண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தை பார்ப்பதும் குடும்பத்தில் பொருளாதார முன்னேற்றங்கள் இருந்து கொண்டே இருக்கும். அது தங்கு தடையின்றி தாராளமாக வந்து கொண்டே இருக்கும். அதேமாதிரி எந்த அளவுக்கு வருகின்றதோ அந்த அளவுக்கு விரைய செலவுகளும் ஏற்படும். இந்த ராசிக்கு திருமண வயதில் உள்ளவர்கள் ஆண் பெண் இருவருக்குமே திருமணத்தை முடித்து வைக்கக்கூடிய அமைப்பையும், அதற்குண்டான அந்த புரட்டாசி மாதம் ஜாதகங்கள் நல்ல ஜாதகங்களாக அமைந்து அதற்குண்டான அடித்தள மாதமாக இந்த புரட்டாசி மாதம் அமையும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய யோகத்தையும் மாற்றங்களையும் உண்டாக்கும். கட்டட சம்மந்தப்பட்டதில் இருப்பவங்களுக்கு நல்ல வருவாய், புதிய இது ரியல் எஸ்டேட்டு சம்மந்தப்பட்ட துறையில் புதிய வருவாயை ஏற்படுத்தும். எதிர்பாராத தனலாபத்தையும் உண்டாக்கும். ஏன்னா பதினொன்று கூடிய ஆட்சி பெற்றிருக்காரு. இந்த இது வந்து எதிர்பாராத தனலாபத்தையும் முன்னேற்றங்களும் உண்டாக்கும். ஆடை ஆபரணம் சம்மந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கும் கலைத்துறை சார்ந்தவர்களுக்கும் நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் உண்டாக்கும். தனுசு ராசி நேயர்களுக்கு ராசிநாதன் ஆறில் மறையப்பெற்றாலும் வெகு மாற்றத்தை உண்டாக்கும். ஏன்னா கேந்திராதிபதி ஆறில் இருப்பது அது ஒரு வகை யோகத்தை ஏற்படுத்தும். மெயினாக வந்து மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கேது பத்தில் இருப்பது அமோகமான வெற்றிகளையும் வாய்ப்புகளையும் உண்டாக்கும். இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நிறைய பேர் கல்யாணம் முடியாதவர்களுக்கு பூரா இந்த ஆண்டு கல்யாணம் முடிஞ்சிடும். அதுக்குண்டான அடித்தள மாதமாக இந்த புரட்டாசி மாதம் அமையும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஆறு பதினொன்று கூடிய ஆட்சி பெற்றிருக்கும் சுக்கிரன் சில நேரங்களில் வந்து பொருளாதாரத்திலேயோ அல்லது குடும்ப உறவுகளையோ சிறு சிறு பிரச்சனைகளும் சண்டை சச்சரவும் வரக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதை பொறுமையாக இருந்து சமாளித்து விட்டால் பெரும் பிரச்சனையாக வராமல் தவிர்த்து விடலாம்.
உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சூரியன் கேந்திரம் பெற்றிருப்பது அரசு வேலை சார்ந்தவர்கள் அனைத்து அனைவருக்குமே நல்ல மாற்றங்களை உண்டாக்கும். அது ஆண் பெண் இருபாலருக்குமே அது உண்டு. அதேமாதிரி ஐடி ஃபீல்டு சம்மந்தப்பட்டது, சாஃப்ட்வேர் லைனில் சம இருப்பவங்களுக்கு பூராமே நல்ல முன்னேற்றங்களை உண்டாக்கும். எதிர்காலம் சிறப்பான அமைய அமைப்பாக அமையும். இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு பத்தாம் இடத்தில் இத்தனை கிரகம் கேந்திரம் பெற்றிருப்பதும், புதனும் சூரியன் கேந்திரம் பெற்றிருப்பதும், கேது கேந்திரம் பெற்றிருப்பதும் பல மாற்றங்களையும் பல முன்னேற்றங்களையும் உண்டாக்கும். அதே மாதிரி நீச தொழில்னு சொல்லக்கூடிய ஹோட்டல், டீ கடை, ரெஸ்டாரண்ட் இப்படி சம்மந்தப்பட்ட துறையில் சார்ந்தவர்களுக்குமே நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் உண்டாக்கும். பொருளாதார வரையில் இல்லை புதிய தொழில் தொடங்குபவர்கள், இந்த மாதிரி உணவு சார்ந்த துறையை தொடங்குபவர்களுக்கும் நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் உண்டாக்கும் என்று சொல்லி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள் வந்து தட்சிணாமூர்த்தி வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு சொல்லி உங்களிடம் விடைபெறுகிறேன். ஜோதிட இளமுரு குமரன். நன்றி.